இந்த வருஷம் ரொம்பவே பிரம்மாண்டமா நடந்த பிரபலங்களோட காதல் கல்யாணங்கள். இந்திய Cinema பிரபலங்கள் அவங்க பல வருஷமா காதலிச்சவங்கள இந்த வருஷம் கரம் பிடிச்சிருக்காங்க. அவங்களோட காதல் கல்யாணத்தை ரொம்பவே பிரம்மாண்டமா செஞ்சுக்கிட்ட பிரபலங்கள் யாரெல்லாம் அப்படிங்கறத இப்ப பார்க்கலாம். நடிகை ரகுல் பிரீத் சிங் தன்னோட நீண்ட நாள் காதலரான ஜக்கி பஹானிய இந்த வருஷம் பிப்ரவரி இருபத்தி ஒன்னாம் தேதி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இந்த கல்யாணம் கோவாவுல ரொம்பவே பிரம்மாண்டமா நடந்துச்சு. நடிகர் அர்ஜுனோட பொண்ணு அப்புறம் நடிகையுமான ஐஸ்வர்யாவும் காமெடி நடிகரான தம்பி ராமையாவோட பையன் அப்புறம் நடிகருமான உமாபதியும் காதலிச்சுட்டு வந்தாங்க. இவங்களோட கல்யாணம் இந்த வருஷம் ஜூன் பத்தாம் தேதி chennai யில இருக்கக்கூடிய ஸ்ரீ யோக ஆஞ்சநேயர் கோயில்ல ரொம்பவே பிரம்மாண்டமா நடந்துச்சு. நடிகை மேகா ஆகாஷ் பிரபல அரசியல்வாதியோட பையனான சாய் விஷ்ணு அப்படிங்கிறவரை இந்த வருஷம் செப்டம்பர் மாசம் பதினஞ்சாம் தேதி காதல் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. chennai யில பிரபல ஹோட்டல்ல இவங்களோட கல்யாணம் நடந்துச்சு. நடிகர் சித்தார்த் அப்புறம் நடிகை அதிதி ராவ் பல வருஷங்களா காதலிச்சுட்டு வந்தாங்க. இவங்களோட கல்யாணம் தெலுங்கானாவுல இருக்கக்கூடிய நானூறு வருஷ பழமை வாய்ந்த வானர்பதி கோவில்ல செப்டம்பர் பதினாறாம் தேதி நடந்துச்சு. தமிழ் நடிகையான ரம்யா பாண்டியன் யோகா மாஸ்டரான லோவல் தவான் அப்படிங்கிறவரை காதலிச்சுட்டு வந்தாங்க. இவங்களோட கல்யாணம் நவம்பர் எட்டாம் தேதி கங்கை நதிக்கரையில ரொம்பவே பிரம்மாண்டமா நடந்துச்சு. நடிகர் நாக சைத்தன்யா அப்புறம் சோபிதா துலிபாலா பல வருஷங்களா காதலிச்சுட்டு வந்த இவங்களோட கல்யாணம் இந்த மாசம் நாலாம் தேதி ஹைதராபாத்ல ரொம்பவே பிரம்மாண்டமா நடந்துச்சு. நடிகை கீர்த்தி சுரேஷ் அவங்களோட ஸ்கூல் பருவ தோழனான ஆண்டனி தட்டில் அப்படிங்கிறவரை பதினஞ்சு வருஷங்களா காதலிச்சுட்டு வந்திருக்காங்க. இவங்களோட கல்யாணம் இந்த மாசம் பன்னெண்டாம் தேதி கோவாவில ரொம்பவே பிரம்மாண்டமா நடந்துச்சு. நடிகை வரலட்சுமி சரத்குமார் அவங்களோட காதலரான நிக்கோலாய் அப்படிங்கிறவங்கள ஜூலை மாசம் மூணாம் தேதி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களோட கல்யாணம் தாய்லாந்துல நடந்துச்சு. மேத்தா ரகுநாத் குட் நைட் அப்படிங்கிற படத்தின் மூலமா கதாநாயகியா அறிமுகமான நடிகை மேத்தா ரகுநாத் இந்த வருஷம் மார்ச் மாசம் தன்னோட பெற்றோர் பார்த்து வச்ச மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒரே படத்தை நடிச்சுட்டு முழுசா திரையுலகத்துல இருந்து விலகிறதா அறிவிச்சிட்டாங்க. பிரேம்ஜி இந்து தன்னோட நாற்பத்தஞ்சு வயசு வரைக்குமே கல்யாணம் பண்ணிக்காம வாழ்ந்துட்டு வந்த பிரேம்ஜி இந்த வருஷம் ஜூன் மாசம் இந்து அப்படிங்கிற பொண்ணை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இவங்களோட கல்யாணம் திருத்தணி முருகன் கோவில்ல ரொம்பவே எளிமையான முறையில நடந்துச்சு. இவங்களோட கல்யாணத்துல பிரேம்ஜிக்கு நெருங்கிய நண்பர்களான சில பிரபலங்கள் மட்டுமே கலந்துக்கிட்டாங்க. இந்த கல்யாணத்தை முழுமையா முன்னிருந்து நடத்தி வச்சவர் இயக்குனரும் நடிகருமான வெங்கட் பிரபு. காளிதாஸ் தாரிணி தமிழ்ல மண்பானையும் மீன்குழம்பும் அப்படிங்கிற படத்தின் மூலமா கதாநாயகனா அறிமுகமாகி இப்போ வெளிவந்த ராயன் படத்துல தனுஷுக்கு தம்பியா நடிச்சிருந்த மலையாள நடிகர் ஜெயராமோட பையனான காளிதாஸ் தாரணி காளிங்கராயர் அப்படிங்கிறவங்கள டிசம்பர் எட்டாம் தேதி கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இவங்களோட கல்யாணம் குருவாயூர்ல ரொம்பவே எளிமையான முறையில நடந்தாலும் கல்யாண வரவேற்பு chennai யில படு பிரம்மாண்டமா நடந்துச்சு. ஏராளமான பிரபலங்கள் கலந்துகிட்டு காளிதாஸ் தாரணி ஜோடியையும் வாழ்த்துனாங்க.
அபர்ணா தாஸ் தீபக். தமிழ்ல டாடா படத்தின் மூலமா ஹீரோயினா நடிச்சு பிரபலமானவங்க அபர்ணா தாஸ். தளபதி விஜயோட பீஸ்ட் படத்துலயும் முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சிருந்தாங்க. இவங்க மஞ்சுமெல் பாய்ஸ் திரைப்பட நடிகர் தீபக் பரம்போல் அப்படிங்கிறவரை கடந்த சில வருஷங்களா காதலிச்சிட்டு வந்த நிலையில ஏப்ரல் இருபத்தி நாலாம் தேதி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களோட கல்யாணம் குருவாயூர்ல ரொம்பவே எளிமையா நடந்தாலும் கல்யாண வரவேற்பு பிரம்மாண்டமா நடந்துச்சு.